ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக 25.02.2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று திருச்செந்தூர் agathiar கோவில் வாசலில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான வெஜிடபிள் பிரியாணி சுமார் 3000 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் தூத்துக்குடி agathiar சன்மார்க்க சங்க அன்பர்கள், பெட்ரோல் பங்க் மற்றும் CM transport owner Thiru M Bhaskar, Thiru N Raja, Sri Ma enterprises owner Thiru Arumugam, Thirumathi Kavitha Anbukumar, Anna university professor Thiru Vadivel Kovai, Eswara agencies owner Thiru Dhanapal, Tiruchendur hotel Archana உரிமையாளர் Thiru Sakthi, Thiru Gautama Balan Erode, SMA transport owner Thiru S Murugan, engineer Thiru Senthilnathan Bangalore, SRM transport owner Thiru R Shankar, Thiru M Boopathi Qatar மற்றும் Thiru Mahavishnu, master V Sudhishkumar, V Suvasri, Senthil hardwares owner Thiru Murugesan, Thiru P Rajan, Selvi P Keerthana மற்றும் Praveena, Thiru L V Praveen Madurai, doctor Thiru Babu Christopher, JCB hospital Dindigul, doctor Thiru Thirulokachandar, Dharshini hospital Dindigul, doctor Thiru Gunasekaran, Nivi hospital Dindigul, doctor Thiru Senthilkumar, Marius dental smiley centre Dindigul மற்றும் Dindigul original Vasavi jewellery mart owner Thiru P T Dineshkumar மற்றும் பேப்பர் பிளேட் வழங்கியவர்கள் Thoothukudi Rasi agency owner, Arokya finance owner மற்றும் திரு முருகேஷ் கண்ணன் தேவன்டி, திரு எஸ் வேல்சாமி, திரு அசோகன் கோவை, நெல்லை தம்பதியினர் திரு சங்கர நாராயணன் மற்றும் திருமதி மகராசி, திரு எஸ் பெரியசாமி, மினரல் வாட்டர் வழங்கியவர்கள் திருச்செந்தூர் சாந்தி ஸ்வீட்ஸ் உரிமையாளர் திரு ரமேஷ். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பாஸ்கர், அலைபேசி எண் 9865084856. நன்றி, வணக்கம்.